உத்திரகோசமங்கை பேருடைய விளக்கம் வந்து உத்திரம் என்பது உபதேசம், கோசம் என்பது ரகசியம், மங்கை என்பது பார்வதி. அம்பாள் பார்வதி தேவிக்கு இறைவன் வேத காமங்களின் ரகசியத்தை உபதேசித்ததால் இத்தலம் திருஉத்திரகோசமங்கை என பெயர் பெற்றது. பார்வதி தேவிக்கு ஈசன் திருதாண்டவ காட்சி இங்கேதான் முதன் முதலில் கொடுத்துள்ளார். மேலும் ஆருத்ரா தரிசனம் என்ற சொல்லில் வரும் உத்தரா எனும் வார்த்தை இத்தலத்துடன் இயற்கையிலேயே இணைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இக்கோவிலில் மாணிக்க வாசகருக்கு இறைவன் முழு உருவக் காட்சி அளித்த தலம். மாணிக்க வாசகரின் கூற்றுப்படி அப்பன் நடத்துறையானுக்கு சிவனுக்கு ஆயிரத்தி எண்பத்தி ஏழு தலங்கள் இருந்தாலும் பாண்டி நாடே ஈசனின் பதி. அதாவது திருஉத்திரகோசமங்கை தான் சிவனுக்கு சொந்தமான ஊர், பிறந்த ஊர்.